இது பேரழிவு, பயங்கரம், கண்மூடித்தனமானது. இஸ்ரேலுக்கு நியூசிலாந்து தலைவர் கடும் கண்டனம், போர் நிறுத்தத்திற்கு வலியுறுத்தல். இஸ்ரேலின் கொடூர தாக்குதல்களை வன்மையாக கண்டித்து நியூசிலாந்து லேபர் கட்சியின் தலைவரும் முன்னாள் பிரதமருமான கிறிஸ் ஹிப்கின்ஸ் பரபரப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில், இந்த பயங்கரமான வன்முறையை நிறுத்தி நிரந்தர அமைதிக்கான பயணம் தொடங்க வேண்டும். இந்த பேரழிவு மற்றும் மக்களின் உயிரிழப்புகளை பார்த்து பிற நியூசிலாந்து குடிமக்களைப் போல நானும் திகைக்கிறேன். உடனடி போர் நிறுத்தம் தேவை. இரு தரப்பும் உடனடி போர் நிறுத்த நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட வேண்டும். சர்வதேச சட்டங்களை மதிக்க வேண்டும். இஸ்ரேலின் தற்காப்பு நடவடிக்கை சமமற்றதாகவும் கண்மூடித்தனமாகவும் உள்ளது. அனைத்து பணய கைதிகளையும் ஹமாஸ் உடனடியாக விடுவிக்க வேண்டும். அத்தியாவசிய சேவைகள் காசா மக்களை சென்றடைய வேண்டும். முற்றுகையை இஸ்ரேல் கைவிட வேண்டும். வெளியேற விருப்பம் உள்ளவர்களையும் இஸ்ரேல் வெளியேற அனுமதிக்க வேண்டும். இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனியர்கள் ஆகிய இரு தரப்பினரும் அமைதியாக அங்கு தொடர்ந்து வாழ தேவையான பல்வேறு திட்டங்களுக்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம். இவ்வாறு நியூசிலாந்து லேபர் கட்சியின் தலைவரும் முன்னாள் பிரதமருமான கிறிஸ் ஹிப்கின்ஸ் தெரிவித்துள்ளார்.